லைவ் அப்டேட்டு பணப்பெட்டிக்கு உண்டான டாஸ்க் வந்துருச்சு. ப்ரோமோ த்ரீயில் இந்த டாஸ்க் வந்து படித்தோடனே சில பேர் என்ன வதந்தியை கிளப்புறாங்க அப்படின்னா, அவ்வளோதான் Soundharyaவுக்கெல்லாம் எங்கே Soundharyaலாம் எங்கே ஓட போகுது, அதெல்லாம் ஓடி வந்து பணத்தையெல்லாம் எடுக்காது, அப்படியே அது வந்து வீட்டுக்கு போயிட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தையே வந்து மாற்றி மாற்றி பேசியிருந்தாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ இதில் என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா, இப்போ வந்து முப்பது ச முப்பது ஃபீட்டில் முப்பது மீட்டரில் வந்து அந்த பணப்பெட்டி இருக்குது. அவ எடுத்துகிட்டு அவங்க கொடுக்குற டயத்துக்குள்ளே வீட்டுக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா பணமும் அவங்களுக்கு, அவங்க கேம்லையும் தொடரலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பணத்தை நம்ம வந்து எடுத்துட்டோம், அப்போ வீட்டுக்குள்ளே வரல அப்படின்னா அந்த எடுத்த பணமும் நம்மளுக்கு கிடையாது, அந்த கேம்லையும் நம்மளால் தொடர முடியாது. அவ்வளோதாங்க மேட்ரு. சரியா? வீட்டுக்கு விட்டே தூக்கிடுவாங்க அப்படின்லாம் கிடையாது, புரியுதா? அப்படிலாம் கிடையாது. இதில் என்னென்னா பணப்பெட்டி வந்து யார் வேணால் எடுக்கலாம் அப்படிங்கிறதா ட்விஸ்ட்டு. உங்களுக்கு திறமை இருக்கா, தைரியம் இருக்கா, தில்லு இருக்கா, நீ எடு, ஓகேவா? உனக்கு வந்து திறமை இருக்குன்னா வந்து அந்த குறிப்பிட்ட செகண்டுகளுக்குள்ளே நான் பெட்டி எடுத்து திரும்பிடுவேன் அப்படின்ட்டு இருந்தால் நீ எடுக்கலாம், அது உன்னுடைய முயற்சி. அப்படி எடுத்துட்டேன்னா பணம் உனக்கு, எடுக்கலை அப்படின்னா அது உனக்கு பணமும் கிடையாது, இந்த கேமில் இருந்து நீ வெளியாயிருவ, அடுத்த சான்ஸ் கிடையாது, அவ்வளோதான். மற்றபடி வந்து இவங்க நம்மளை பயமுறுத்தி விட்றாங்கல்ல, அந்த மாதிரிலாம் கிடையாது. மூணாவது ப்ரோமோ பார்த்துட்டு இவங்க எல்லாம் Soundharya வந்து அவ்வளோதான் பெட்டி எடுத்துகிட்டு அதெல்லாம் எங்கே ஓடி வரப்போகுது அப்படி இப்படின்னு இருந்தாங்க. Soundharya வந்து ட்ரை பண்ணி கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க, அவங்களுக்கு குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே உள்ளே வரவும் வாய்ப்பு இருக்குங்க, அதெல்லாம் ஓடி வந்துடுவாங்க, பார்க்கலாங்க. ஏய் விட்றா, என்னம்மா கண்ணியம்பையை உள்ளே வந்துட்ட மாதிரி சீனை போட்டால் கண்ணியம்பையிலே உள்ளே வரலையாங்க. அவனுக்கு ஐம்பதாயிரம் பணமும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. ரயானுக்கு மட்டும் ரயான் மட்டும் தான் குறிப்பிட்ட செகண்டுக்குள்ளே உள்ளே வந்திருக்கானாமா. இன்றைக்கி அப்டேட் வந்து இமாத்தண்ணன் போட்டிருக்காரு. முத்துவெல்லாம் ஒன்றும் வர கிடையாது. அப்புறம் முத்து வீட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டானா வந்துட்டானா, Bigg Boss வீட்டை விட்டு வெளியே வந்துட்டானா, எல்லாம் வதந்தி பொய்யா பரப்பாங்க. அதை எதையும் நம்பாதீங்க. இந்த பணப்பட்டி டாஸ்கில் ஊடுதலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த Bigg Boss வின்னருக்கு ஐம்பது லட்சம் இருக்குல்ல, அந்த பணத்துலேருந்து தான் இந்த பணம் கொடுக்குறாங்களாமா. இது வந்து ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டாக நடந்துக்கிட்டே இருக்குமா. புதன் இன்றைக்கி என்ன செவ்வாயா, செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு நாள் நடந்துகிட்டு இருக்கும். அதோட முடிவில் வந்து இவங்க பெட்டி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. யார் பணம் எடுக்கிறாங்களோ பணம் அவங்களுக்கு, பணம் எடுத்துகிட்டு வரல அப்படின்னா அவுட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இந்த பணப்பெட்டியுடைய டாஸ்க்கு. பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். உங்க கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.